Welcome to Kamalisdiary. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இந்த 30 days hair growth சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்துக்கான மூணாவது மாஸ்க் வந்து போடுறோம். ஸோ ஏற்கனவே ஒரு வாரத்தில் 2 ஹேர் மாஸ்க் வந்து போட்டாச்சு. இது வந்து மூணாவது ஹேர் மாஸ்க்கு. ஸோ இந்த ஹேர் மாஸ்கில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிற ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா உரதால். உளுந்தில் அதிகப்படியான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ், அதே மாதிரி ஃபோலேட்லாம் அதிகமாக இருக்குது. இது நம்ம தலைக்கு நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. முடி அடர்த்தி யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே பெனிஃபிட் கொடுக்கும். 2 டேபிள் ஸ்பூன் உரதால் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் ஆட் பண்ணக்கூடிய ரெண்டாவது இன்க்ரீடியன்ட் வெந்தயம் தான். வெந்தயத்திலும் அதிகப்படியான விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறப்ப ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் ஃபால் ஆகாமையே இருக்கும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும் அதையும் கிளியர் பண்ணும். முடிக்கு அடர்த்தி வேணும் அப்படின்னா இந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து மிராக்கிளாக வேலை செய்யும். இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஓவர் நைட் சோக் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக ஆட் பண்ணக்கூடிய மூணாவது இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத் சேலஞ்சில் இருக்கிற ஆனியன் தான். ஆனியன் ஜூஸ் தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஆனியன் ஜூஸ் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஆனியன் ஜூஸையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து முடி வளராத இடத்துலையும் வளர வைக்கிறதுக்கு ஆனியன் ஜூஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் உள்ள தண்ணியை கீழே ஊற்றாமல் நீங்கள் மிக்சிலேயே ஊற்றி அரைக்கணும். ஏன்னா அதுலேயும் அதிகப்படியான சத்துக்கள் இருக்கும். ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அதை கீழே ஊற்றாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து இதை வடிகட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. முடியல ஒரு துளி கூட மாட்டாது. ஆனால் நல்லா மைய அரைக்கணும், அப்போ தான் மாட்டாது. இப்போ இந்த ஆனியன் ஜூஸையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்து நல்லா அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முடியல மாட்டாது. நீங்கள் வடிகட்ட தேவையில்ல. நீங்கள் இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் வந்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம ஆனியன் ஜூஸையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இது கூட இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் நான் ஆட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் ஒரு 3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிட்டோம். உளுந்து, வெந்தயம், வெங்காய ஜூஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணக்கூடியது கேஸ்டர் ஆயில் தான். ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக வருது இல்லையா? எனக்கு ஹேர் ஃபால் ஆனப்போ, எனக்கு பால்னஸ் இருந்தப்போ நான் யூஸ் பண்ணது தான் இந்த ஆனியன் ஜூஸு, கேஸ்டர் ஆயிலாம் இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணேன். ஸோ அதையும் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா பேர் டவுட்டாக கேட்குறது, இது எல்லாமே வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, கோல்டாக இருக்குது, இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு தான். நான் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிற ஊரில் தான் இருக்கிறேன். ஈவினிங் ஆனால் லைட்டாக சில்லுன்னு ஆயிடுது. ஸோ நீங்கள் வந்து நான் பேசுகிறப்பே உங்களுக்கு தெரியும் சளியெலாம் பிடிக்கல. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். அதாவது ஊற வைக்கிற டைமிங்கை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட பாடியே வந்து அடாப்ட் ஆயிரும். ஆனால் ரொம்ப கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஊற வைக்கிற டைமிங்கை வந்து கம்மி பண்ணிடணும். இல்லாட்டி கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணாமல் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். தலைக்கு நல்லா ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணிக்கோங்க.
இதில் நம்ம உரதாலும் ஃபெனுக்ரீக்கும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சாலும் உங்களுக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். வாட்ரியாக வேணும்னா நீங்கள் வந்து ரைஸ் வாட்டரை சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறப்ப நமக்கு தலையில், கழுத்தில் அந்த மாதிரிலாம் வந்து ஒழுகாமல் ஈஸியாக அப்ளை பண்ணுறதுக்கு இருக்கும். ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே ஈஸி. ஒரு மிக்சி இருந்ததுன்னா அரைச்சி எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஹேர் மாஸ்க்கை தலைக்கு அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வர்றது தான் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸுமே எனக்கு வந்திருக்குது, எப்படி தான் இதை வந்து அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வரீங்களோ அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுற ட்ரிக்கை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அது ரொம்பவே ஈஸி. எனக்குமே ஆரம்பத்தில் ஹேர் மாஸ்க் தடவுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஹேரோட ரிசல்ட்டை பார்த்துட்டு, ஹேரோட சாஃப்ட்னஸை பார்த்துட்டு ஹேர் மாஸ்க் வந்து நெக்ஸ்ட்டு ஹேர் மாஸ்க் எப்போ போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்கேல்ப் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேல்ப்பு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி முடிக்கு வரேன். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து மீடியம் லென்த்து ஷார்ட் ஹேராக இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு குட்டியான ஒரு மோட்டிவேஷன் தான் வேணும் நமக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணலாம். ஸ்கேல்ப்பை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிக்கு வந்து தடவுங்க. 45 மினிட்ஸ் வரைக்கும் நான் ஊற வச்சுட்டு ஷாம்பு இல்லாட்டி ஷேக்காக போட்டு குளிச்சுட்டு வந்துடுங்க. ஸோ ஹேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஏன்னா ஹேரோட ரிசல்ட்டை பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன். அந்த டே வந்து சன்னி டேவாக தான் இருந்தது. அதனால் வெளியவே வந்து வெயிலில் நின்று காய வைக்கலான்னு துண்டில் இந்த மாதிரி 2 தடவை தட்டிட்டு அதுக்கப்புறம் செமி ட்ரையாக ஆன பிறகு நான் இந்த மாதிரி சிக்கு எடுத்துருவேன். ஸோ இப்பயே வந்து சிக்கை எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முடி பார்த்திங்கன்னா அடர்த்தியே இல்லாத மாதிரி இப்படி தான் இருக்கும் ஈரமாக இருக்கிறப்ப. ஆனால் ஒன்ஸ் எல்லா முடியும் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த பவுன்சினஸும் சில்கினஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம உரதாலும் ஃபெனுக்ரீக்கும் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்து ஹேருக்கு ஷைன் கொடுக்கறது. அதே மாதிரி உரதால் ஆட் பண்ணுறப்ப முடி பார்த்திங்கன்னா அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபெனுக்ரீக்கும் அப்படி தான். அதில் வந்து நம்ம கேஸ்டர் ஆயில்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். முடிக்கு வந்து ஒரு நல்ல ஃபுட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருக்கும். ஸோ இந்த ஹேர் கேரை பொறுத்த வரைக்கும் மனசும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இந்த டே நம்ம ஒரு 10 நாள் தலைக்கு குளிக்கலைனாலே ஐயோ தலைக்கு குளிக்கல முடி கொட்டுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நமக்குள்ளே வரும். ஆனால் ஒரு 2 ஹேர் மாஸ்க் போட்டு வாரத்தில் நீங்கள் குளிச்சிங்கன்னா ஹேருக்கு வந்து நல்லா நம்ம கேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வந்துடும். அப்படி இருக்கிற மைண்ட் செட்டுமே உங்களோட ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. நல்ல இன்டேக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஹேரை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து ஹேர் ரொம்ப சில்கியாக சாஃப்டாக லாங்காக வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆல் ஓவராக பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் மாஸ்க் மட்டும் ஹெல்ப் பண்ணாது. நம்ம எடுத்துக்கிற இன்டேக்கு, அதே மாதிரி நல்ல மனநிலை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அந்த வாரத்துக்கு தேவையான நல்ல இன்டேக் எடுத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும்.
உங்களோட முடி வளர்ச்சிக்கு தேவையான ஹேர் ஆயிலை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஹேர் மாஸ்க்கும் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணாலே நமக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.